தினக்காற்று செய்திகள்.
ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு. தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. நன்றி.
தமிழ்நாட்டின் மற்ற மாநிலங்களை விட விருதுநகருக்கு இது வரலாற்று ரீதியாக பொருந்தும். என்ன அப்படின்னா, சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட வடிவம் கொடுத்தது அப்படிங்கிற இடத்துல இதே மாவட்டத்தைச் சேர்ந்த அருப்புக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க சுக்கிலநத்தம் தான் முதல் சுயமரியாதை. இருமொழி கொள்கைக்கு எதிர்த்து, அந்த இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்தது. ஆக விருதுநகருக்கு வந்து இந்த மூன்றும் அண்ணா சொன்ன அந்த மூன்று விஷயத்திற்கும் வரலாற்று தொடர்பு விருதுநகருக்கு இருக்கிறது. ஆகவே நம்முடைய தளபதியினுடைய இந்த அறைகூவலை நாம் ஏற்று தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
வைத்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் விருதுநகரில் மட்டுமல்ல, மதுரையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மொத்தம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் 74 பொதுக்கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த 74 பொதுக்கூட்டங்களிலும் இந்த விருதுநகர் கூட்டத்தில் பேசுவதில் நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருப்பதற்காகவோ இங்கே பேசுவதற்காகவோ சொல்லவில்லை. உண்மையாக இந்த ஊரில், இந்த திடலில், மாரியம்மன் திடலில் நின்று பேசுவதில் எனக்கு ஒரு பெரிய வரலாற்று பெருமை உண்டு. என்ன என்றால் நண்பர்களே, இங்கே எதிரே இருக்கிற நினைவு தூண் இருக்கிறதே, அது வெறும் தூண் இல்லை, ஒரு மிகப்பெரிய தியாகத்தின் அடையாளம். தமிழ்நாடு போராடும் என்று எங்கே கொண்டு பேசுகிறோம்? தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று போராடி 63 நாள்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போன மாவீரன் தியாகி சங்கரலிங்கனார் திடலில் என்று பேசுகிறோம். நானெல்லாம் படிக்கிற போது இது மாரியம்மன் கோயில் திடல் தான். ஆனால் இன்றைக்கு இதற்கு பெயர் சங்கரலிங்கனார் திடல். விருதுநகர் என்றால் மாரியம்மன் கோயிலை எல்லோரும் அறிவார்கள். கடவுள் நம்பிக்கை இல்லாத கருப்பு சட்டை போட்டிருக்கிற என்னை போன்றவர்கள் கூட விருதுநகரில் மாரியம்மன் கோயிலை அறிவோம். அந்த மாரியம்மன் கோயிலுக்கு எதிராக இருக்கிற இந்த திடலில் தான் 1956வது ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கி அக்டோபர் வரையில் 63 நாள்கள் பட்டினி போராட்டம் நடத்தி செத்து போனானே அந்த மாவீரனின் நிழலில் நின்று நினைவு தூண் அருகில் நின்று நாம் பேசுகிறோம். அந்த உணர்வு பெறுவோம் என்பதற்காக சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில் இயல்பாக நீங்கள் இந்தியை திணித்து விட முடியாது, தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை அப்படியெல்லாம் அடக்கிவிட முடியாது. நான் இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்னால் தொலைக்காட்சியில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருப்பாச்சூர் என்னும் இடத்தில் நம்முடைய அன்பு தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேசிய அரை மணி நேர பேச்சை கேட்டுவிட்டு வந்தேன். அந்த பேச்சை கேட்கிற போது மறுபடியும் ஒரு உணர்வு பெற்றேன். அந்த பேச்சில் அவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். அதனை நாம் அத்தனை பேரும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மிக கவனமாக சொல்லுகிறார். இந்தியாவிலேயே முன்னேறி இருக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று, யாரும் மறுக்க முடியாது. இந்திய அரசு தருகிற புள்ளி விவரம். தொழில் வளர்ச்சியிலே இந்தியாவிலே எந்த மாநிலங்கள் எல்லாம் முன்னேறி இருக்கின்றன? குஜராத், மகாராஷ்டிரம், கர்நாடகம், தமிழ்நாடு. குஜராத்தும் மகாராஷ்டிரமும் கர்நாடகமும் மேற்கு எல்லையிலே இருக்கின்றன. அங்கே வணிகம் வளர்கிறது, முன்னேறலாம். தமிழ்நாடு அந்த வரிசையிலே வருகிறது. அதை சொல்லிவிட்டு நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், தமிழ்நாடு முன்னேறி இருப்பதை ஒன்றிய அரசு பார்த்திருக்கிறது, தமிழ்நாடு சமூக நீதியில் வளர்ந்திருப்பதை இந்த உலகம் பார்க்கிறது, தமிழ்நாடு பல்வேறு துறைகளில் முன்னேறி இருப்பதை இந்திய அரசு அறிந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய தொழில் வளத்தை, தமிழ்நாட்டின் கல்வியை, தமிழ்நாட்டின் சமூக நீதி வளர்ச்சியை பார்த்த பிரதமரும் ஒன்றிய அரசும் தமிழ் மக்களின் போர்க்குணத்தையும் பார்க்க ஆசைப்படுகிறார்கள் போலிருக்கிறது, பார்ப்பார்கள் என்று அறிவித்தார். நீங்கள் இதை பார்க்க வேண்டும் என்று தானே ஆசைப்படுகிறீர்கள். தமிழ்நாடு போராடினால் எப்படி தெரியுமா? இங்கே இருக்கிற மக்கள் தமிழை வெறும் மொழியாக அல்ல, எங்கள் உயிராக பார்க்கிற இயல்புடையவர்கள். இங்கே பேசுகிற போது குழந்தை ரமேஷ் இரண்டு பெயர்களை சொன்னாரே, அவை வெறும் பெயர்கள் தானா? நடராசன் என்றும் தாளமுத்து என்றும் சொன்னாரே, என்ன வியப்பு தெரியுமா? எனக்கு உண்மையாகவே இந்த ஒருங்கிணைவை நினைத்து பார்க்கிற போது வியப்பாக இருக்கிறது. தமிழ்நாடு போராடும் என்பதற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்காக போராடியவரின் நினைவு சின்னத்துக்கு அருகில் நின்று பேசுகிறோம் என்பது மட்டுமல்ல, 1938 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு இறந்து போன மாவீரன் தாளமுத்து நினைவு நாளிலும் நாம் பேசுகிறோம். மார்ச் 12 தான் அவன் இறந்து போனான். கும்பகோணத்தை சார்ந்த இளைஞன், கும்பகோணம் கும்பேஸ்வரர் தெற்கு தெருவிலே வாழ்ந்த ஒரு இளைஞன், ஐயா பெரியார் அழைத்தார் என்பதற்காக போராட்டத்திற்கு வந்தார். 39 பிப்ரவரியில தான் கைது செய்யப்பட்டார். மிக கடுமையான அந்த சிறைவாசம், உணவு ஒத்துக்கொள்ளவில்லை. அவனுக்கு ஒரு வாரமாக வயிறு சரியில்லை என்று மருத்துவமனையிலே அனுமதித்தார்கள். நான் சொல்லுவது எதுவுமே கதை இல்லை. தாய்மார்களே, இறந்து போனவனை உங்கள் பிள்ளையாக நினைத்து நினைத்து பாருங்கள். அவனை மருத்துவமனையிலே அனுமதித்தார்கள்.
அவனை பார்த்து அன்றைய அரசும் காவல்துறையும் சொன்னது, நீ உயிர் பிழைப்பது கடினம். என்ன வயது தாளமுத்துவுக்கு? 19 வயது. அப்போதுதான் திருமணமாகி இருக்கிறது. வயதான பெற்றோர், திருமணமான மனைவி, நீ உயிர் பிழைப்பது இனிமேல் சிறையில் இருந்தால் கடினம், நீ மன்னிப்பு கேட்டு கடிதம் கொடு, இப்போதே உன்னை விடுதலை செய்து அனுப்பி விடுகிறோம் என்றார்கள். அந்த மாவீரன் சொன்ன விடையை மட்டும் கேளுங்கள். நாம் எப்படி உயிர் தர வேண்டும், உணர்வு கொண்டு எழ வேண்டும் என்பதற்கு அவன் சொன்ன விடைதான் அதற்கான சாட்சி. அந்த தாளமுத்து சொன்னான், எனக்கு வயதான பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும், இப்போதுதான் திருமணமான மனைவி என்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள் என்பது தெரியும், ஆனாலும் குறித்துக் கொள்ளுங்கள், நான் தந்தை பெரியாரின் தொண்டன், ஒரு நாளும் மண்டியிட மாட்டேன், மரணத்தை ஏற்பேன் என்று மரணித்தவன் தாளமுத்து. 1939 மார்ச் 12, இதே மார்ச் 12 இந்த கூட்டம் நடக்கிறது. என்ன எனக்கு வியப்பாக அல்ல வருத்தமாக இருக்கிறது என்றால், 39 மார்ச் 12 ஒருவன் தமிழ் மொழிக்காக இறந்து போனான். 2025 மார்ச் 12 நாம் தமிழுக்காக மறுபடியும் மறுபடியும் குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலே தான் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன சிக்கல்? எதற்காக இந்தி படிக்க வேண்டும்? என்ன ஆயிற்று இப்போது? இந்தி படிக்காததால் தமிழ்நாட்டில் என்ன குறை? இங்கே இருந்து இதே தொகுதியிலிருந்து தானே இன்றைக்கு நிதி நிலையினுடைய அமைச்சராக, நிதி அமைச்சராக தங்கம் தென்னரசு அவர்கள் வந்திருக்கிறார். இந்தி படித்து விட்டு வந்திருக்கிறாரா? இதே தொகுதியைச் சேர்ந்தவர் தான். எதிர்கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தால் எனக்கு என்ன? மாஃபா பாண்டியராஜன் இந்த தொகுதியைச் சேர்ந்தவர் தானே. இந்த ஊரிலே எத்தனை பெருமக்கள் நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த ஊருக்கும் எனக்கும் இன்னொரு விதமான தொடர்பு உண்டு. நான் விருதுநகருக்கு அடிக்கடி வந்து போகிறவன் இல்லை. ஆனால் விருதுநகரின் மீது எனக்கு மாறாத மதிப்பு உண்டு. என்ன காரணம் என்பதை சொல்லுகிறேன். இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, 94 ஆண்டுகளுக்கு முன்னால் 1931வது ஆண்டு ஜூலை மாதம் ஐயா பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்க வாலிபர் மாநாட்டை விருதுநகரிலே தான் நடத்தினார். ஐயா வி. ராமசாமி போன்றவர்கள் முழு ஆதரவு தந்தார்கள். அந்த விருதுநகர் மாநாட்டுக்கு எனக்கு என்ன தொடர்பு என்கிறீர்களா? நான் பிறக்கவே இல்லை. 1931 ஜூலையிலே சுயமரியாதை இயக்க வாலிபர் சங்க மாநாட்டில் அன்றைக்கு முதன் முதலாக மேடையேறி பேசியவர் தான் அப்போது வெறும் சிறுமியாக இருந்த என் அம்மா என்பதை இந்த மேடையிலே சொல்லுகிறேன்.
என் தாய் முதலில் மேடை ஏறி பேசிய மண்ணில் நின்று பேசுகிறேன். தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று உயிர் விட்ட சங்கரலிங்கனாரின் நினைவு சின்னத்துக்கு அருகில் நின்று பேசுகிறேன். தமிழுக்காக தன் உயிரை துறந்தானே அந்த 19 வயது இளைஞன் தாளமுத்து நடராசனின் நினைவு நாளில் நின்று பேசுகிறேன். இதை விட உணர்வு பெறுவதற்கு நமக்கு வேற என்ன வேண்டும்? இத்தனை உணர்வுகளோடும் நாம் ஏன் கூடியிருக்கிறோம்? இங்கே பேசுகிற போது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கூட சொன்னார்கள், அக்கம் பக்கத்திலிருந்து கிராமங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள், பெண்கள் விரைந்து செல்ல வேண்டும், சீக்கிரம் கூட்டத்தை முடிக்க வேண்டும், நியாயம். நான் பார்க்கிறேன், கை குழந்தையோடு கூட பெண்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இருந்தாலும் உங்களை கைகூப்பி கேட்டுக்கொள்ளுகிறேன், நீங்கள் இருக்க வேண்டும், உரைகளை கேட்க வேண்டும், உணர்வு பெற வேண்டும். பெண்கள் எழுந்தால் தமிழ்நாடு எழும், தமிழ்நாடு எழுந்தால் இந்தியா தன்னால் கீழே விழும். இந்த நாம் பார்த்தோமா இல்லையா? தர்மேந்திர பிரதான் என்கிற ஒரு அமைச்சர் என்ன சொன்னார் நம்மை பார்த்து? தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறவர்களுக்கு நாகரிகம் தெரியவில்லை, அன்சிவிலைஸ்ட். யாருக்கு யார் நாகரிகம் கற்றுக் கொடுக்கிறாய் நீ? நம்மை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று ஒருவர் சொன்ன உடனே அந்த நாடாளுமன்றம் அதிர்ந்தது. 40 பேர் தான் நாடாளுமன்றத்தையே அதிர வைத்தார்கள். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியில் வந்து நின்று எழுப்பிய முழக்கம், தர்மேந்திர பிரதானே மன்னிப்பு கேள் என்று எழுப்பிய முழக்கம் நாம் அறிவோம், செய்தித்தாள்களில் படித்தோம், தொலைக்காட்சியில் பார்த்தோம். அரை மணி நேரத்தில் அந்த அமைச்சர் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தை இந்த தமிழ் மண் உருவாக்கிற்று. இது தமிழர்களின் கோபம். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பவர்கள் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள். எனவே இன்றைக்கு மறுபடியும் நாம் எதற்காக போராடுகிறோம் தாய்மார்களே? இது ஏதோ ஒரு அரசியல், ஏதோ ஒரு பொருளாதார கணக்கு நமக்கு தெரியாது என்று நீங்கள் நினைத்து விடக் கூடாது. எந்த கிராமத்திலிருந்து வந்தாலும் இன்றைக்கு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய இயல்பு மக்களுக்கு வந்துவிட்டது. வேறொன்றும் இல்லை. நீங்கள் இந்தியை படிக்கவில்லை என்றால், நான் எளிமையாக சொல்லுகிறேன், நீங்கள் இந்தியை படிக்கவில்லை என்றால் 2400 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு உங்களுக்கு கொடுக்காது. இவ்வளவுதான் நடந்தது. 2400 கோடி ரூபாய் வேண்டுமென்றால் இந்தி படிக்க வேண்டும். இங்கே இருக்கிற தாய்மார்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்கள் பிள்ளைகள் இனி இந்தி வேறு படிக்க வேண்டுமா? தமிழ் வேண்டும், தாய்மொழி வேண்டும், உலக தொடர்புக்கு ஆங்கிலம் வேண்டும். தேவைப்பட்டால் தேவைப்படுகிறவன் எந்த மொழியை வேண்டுமானாலும் படிக்கட்டும். நமக்கு எந்த மொழியின் மீதும் கோபம் இல்லை.
இந்தி ஒழிக, இந்தி ஒழிக என்று இங்கே முழக்கமிட்டது கூட எங்கள் மீது திணிக்கப்படுவதால் ஏற்பட்ட கோபமே தவிர இந்தியை, குஜராத்தியை, பஞ்சாபியை, பிரெஞ்சு மொழியை, ஆங்கில மொழியை, எந்த மொழியையும் நாம் வெறுக்கிறவர்கள் இல்லை. அவரவன் தாய்மொழி அவரவனுக்கு இருக்கட்டும், நாம் வெறுக்கவில்லை. ஆனால் எந்த மொழியை கொண்டு வந்து திணித்தாலும் எதிர்ப்போம், எரிப்போம், இந்த மண்ணை விட்டு தூக்கி எறிவோம் என்பதில் எப்போதும் நாம் உறுதியாக இருக்கிறோம். நம்மை விட மிக தெளிவாக இப்படி ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா பெரியாரின் துணிவு, அறிஞர் அண்ணாவின் கனிவு, இரண்டும் கலந்த எங்கள் கலைஞரின் தெளிவு, மூன்றையும் ஓர் உருவமாக ஆக்கி கொண்டு இன்றைக்கு நம்முடைய முதல்வர் தெளிவாக சொன்னார், 2400 கோடி தரமாட்டாய், அவ்வளவுதானே, நீ 10,000 கோடியை தரமாட்டேன் என்று சொன்னாலும் உனக்கு பணிகிற மண் அல்ல தமிழ்நாடு என்று எடுத்து சொன்னார். எத்தனை முதல்வர்கள் சொன்னார்கள்? எந்த சட்டத்தில் இருக்கிறது? நீ சட்டத்தை திருத்தி இருக்கிறீர்களா? இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றால் தான் பணம் கொடுக்க முடியும் என்று எந்த சட்டத்தின் எந்த பகுதியிலாவது இருக்கிறதா? அப்படி சொல்ல ஒரு மந்திரிக்கு என்ன ஒரு அதிகாரம் இருக்கிறது? ஏற்க முடியாது என்று சொன்னோம். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டியவைகளை நீ தரவில்லை. இதோ இந்த மதுரைக்கு பக்கத்திலே தானே தோப்பூரிலே எய்ம்ஸ் என்று ஒரு மருத்துவமனை வந்திருக்கிறதா? வந்து விட்டதா? வருமா? எப்போது சொன்னீர்கள்? எப்போது வருவதாக சொன்னீர்கள்? 2015வது ஆண்டு மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையிலே படிக்கப்பட்டது. நான் தேதியோடு சொல்லுகிறேன், நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். 2015 பிப்ரவரி 28ஆம் நாள் அன்றைக்கு நிதி அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி சொன்னார், மொத்தம் 7 எய்ம்ஸ் மருத்துவமனைகள். என்ன கொடுமை தெரியுமா? 7இல் 6 வந்துவிட்டன. ஜம்மு காஷ்மீரிலே ஒன்று, இமாச்சல பிரதேசத்திலே ஒன்று, அசாமிலே ஒன்று, பஞ்சாபிலே ஒன்று, எல்லா இடங்களிலும் வந்த பிறகு ஏன் தமிழ்நாட்டிலே மட்டும் வரவில்லை? அப்போது அறிவித்தார்கள், 2019ஆம் ஆண்டு மோடி, பிரதமர் மோடி அவர்கள் இங்கே வந்து அடிக்கல் நாட்டினார். 21ஆம் தேதி அந்த நிறுவனத்தின் வேலைகள் தொடங்கிவிட்டது என்று சொன்னார்கள். இன்றைக்கு வரைக்கும் அது வெற்று நிலமாக இருக்கிறதே. ஏன் தமிழ்நாடு என்றால் உங்களுக்கு எந்த வசதிகளும் செய்து தரக்கூடாதா? 222 ஏக்கர் சுற்றுச்சுவரை தவிர எதுவும் இல்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை வரவில்லை என்பதற்காக நாம் போராடுகிறோம் நண்பர்களே. அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி மிகச் சரியாக ஒரு செங்கல்லால் அவர்களின் கட்டிடத்தையே இடித்து நொறுக்கினார். ஒரே ஒரு செங்கலை கையில் வைத்துக் கொண்டு, இந்த செங்கல் என்ன தெரியுமா? எய்ம்ஸ் என்ற மருத்துவமனைக்கு அவர்கள் வைத்திருக்கிற ஒற்றை கல் இதுதான் என்று உலகத்துக்கு சொன்னார். நான் சொல்லுகிறேன், நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிற செயல்கள் என்ன?
இங்கே இருக்கிற தாய்மார்கள் மிகுந்த அன்போடு நீங்கள் இதனை கவனத்திலே கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு காலை உணவு கொடுக்கிற திட்டத்தை இன்றைக்கு முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தி இருக்கிறாரா இல்லையா? இதோ உங்கள் ஊருக்கு பக்கத்திலே தான் தொடங்கினார். மதிய உணவை காமராஜர் கொடுத்தார். நன்றியோடு நாம் பதிவு செய்வோம். முதன் முதலாக மதிய உணவு திட்டத்தை 1922 தொடங்கி வைத்தது நம் திராவிட இயக்கத்தின் முன்னோடியான நீதி கட்சி தான். பி.டி. தியாகராயர் அன்றைக்கு சென்னையிலே ஆயிரம் விளக்கு பகுதியிலே மதிய உணவு திட்டத்தை தொடக்கினார். 1925 ஆங்கிலேய அரசு அதை மறுத்தது. மறுபடியும் போராடி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பிறகு 30 ஆண்டுகளுக்கு பிறகு மதிப்பிற்குரிய பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது 1955வது ஆண்டு இந்த பிள்ளைகள் எல்லாம் உணவில்லாமல் இருக்கிறார்களே, ஏழை பிள்ளைகளாயிற்றே என்று கொண்டு வந்தார். நாம் எதிர்கட்சி என்பதனாலே மறுப்பதில்லை. ஒன்றை நான் சொல்லுகிறேன், தொடக்க பள்ளிகளை கூடுதலாக தொடக்கி வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்றால் உயர்கல்வியை வளர்த்தவர் நம் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பது வரலாற்று உண்மை. உண்மையை மறைக்காதீர்கள். சிலர் பேசுகிறார்கள், காமராஜர் படிக்க வைத்தார், கலைஞர் குடிக்க வைத்தார் என்று சில குடிகாரர்கள் பேசுகிறார்கள். இவன் குடித்ததற்கு கலைஞர் காரணமா? நீ குடித்தாய் என்றால் உன்னை திருத்துவது எப்படி என்று எங்களுக்கு தெரியும். கலைஞர் தான் உயர்கல்வி இந்த நாட்டிலே வளர்த்தார். காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு அவ்வளவு துயரப்பட்டார். வரலாற்றின் உண்மைகளை யாரும் மறைக்க வேண்டியதில்லை. அப்போது நான் சொல்வது 55 1 கோடி ரூபாய் செலவாகும். 1 கோடி என்பது அன்றைக்கு மிகப்பெரிய தொகை. இன்றைக்கு சாதாரணமாக அரசுக்கு உரியது. 1 கோடி ரூபாயை செலவழிப்பது it's a dead investment என்று அதிகாரிகள் சொன்னார்கள். யாரும் ஏற்கவில்லை, அமைச்சர்களே ஏற்கவில்லை. முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தை அவர் அமைச்சரவையிலே இருந்த அமைச்சர்களே ஏற்கவில்லை. என்ன செய்தார் காமராஜர் என்பதை நான் நன்றியோடு எண்ணி பார்க்கிறேன். அவர் சொன்னார், பொதுமக்களே, நீங்கள் விவசாயம் முடிந்து கடவுளுக்கு முதல் படியை அளக்கிறீர்கள் இல்லையா, இரண்டாவது படியை பிள்ளைகளுக்கு அளங்கள் என்று சொன்னார். உண்மை அதுதான். முதலில் நாகலாபுரத்தில், குலசேகரப்பட்டினத்தில் மக்கள் மதிய உணவு திட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் எண்ணி பாருங்கள், இந்தியாவிலேயே காலையில் பிள்ளைகளுக்கு உணவு வழங்குகிற திட்டத்தை நம் முதலமைச்சர் தான் இந்தியாவிலேயே கொண்டு வந்திருக்கிறார். என்ன வேறுபாடு? காலை உணவு என்பதுதான், நீங்கள் மருத்துவர்களை கேளுங்கள், நான் சொல்லுவதை கேட்க வேண்டாம், மருத்துவர்களை கேளுங்கள். காலை உணவு என்பதுதான் பிள்ளைகளுக்கு மிக மிக தேவையான உணவு. என்ன காரணம் என்றால், ஆங்கிலத்திலே காலை உணவுக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறான் தெரியுமா? அவன் மிகுந்த புத்திசாலித்தனத்தோடு அந்த பெயர் வைத்திருக்கிறான்.
டிஃபன் என்பது சரியான பெயர் அல்ல. காலை உணவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்று பெயர் ஆங்கிலத்திலே. பிரேக்ஃபாஸ்ட் என்றால் என்ன? ஃபாஸ்ட் என்றால் உண்ணாவிரதம், பிரேக் என்றால் முறிப்பது. காலை உணவை ஆங்கிலேயன் என்ன சொல்லுகிறான் என்றால் உண்ணாவிரதத்தை முறிப்பது என்கிறான். 12 மணி நேரம் நாம் உண்ணாவிரதம் இருக்கிறோம். இரவு 9 மணிக்கு உண்டதற்கு பிறகு நீங்கள் மற்ற உணவு வேளைகளுக்கெல்லாம் அவ்வளவு இடைவேளை இருக்காது. 9க்கு பிறகு 1 மணிக்கு பிறகு இரவு உண்கிறோம். ஆனால் 9 மணிக்கு பிறகு காலை 9 மணி 12 மணி நேரம் இந்த உடலின் உறுப்புகள் காய்ந்து கிடக்கின்றன. விவசாயிகளின் வீட்டு பிள்ளைகள், ஏழை பிள்ளைகள், ஏதுமில்லாதவர்களின் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வயிறார உண்டு முடித்துவிட்டு வருவதில்லை. எனவே அந்த பிள்ளைகள் பசியோடு அமர வேண்டாம் என்று கருதி அதனால் தான் பிள்ளைகள் எல்லாம் எங்கள் முதல்வரை அப்பா என்று அன்போடு அழைக்கிறார். எப்படி எங்கள் பெரியாரை தந்தை பெரியார் என்று நாடு அழைக்கிறதோ அப்படி இன்றைக்கு நம்முடைய அன்புமிகு தலைவரை முதல்வரை அப்பா என்று பிள்ளைகள் அழைக்கிறார்கள். அது அடைமொழி அல்ல, பாசத்தின் வெளிப்பாடு. காலையில் இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் எப்போது தொடங்கிற்று? 2022ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி சட்டமன்றத்தில் அறிவித்தார். செப்டம்பர் 15 அந்த திட்டம் தொடங்கிற்று. அதுவும் மதுரைக்கு அருகிலே தான் கீழன்னத்தோப்பு என்கிற இடத்தில் இருக்கிற ஆதிமூலம் தொடக்க பள்ளியில் முதலமைச்சரே வந்து அமர்ந்து அந்த தொடக்க பள்ளி பிள்ளைகளெல்லாம் அருகில் இருக்க அவர்களோடு சேர்ந்து உணவை எடுத்துக்கொண்டாரே. 22 செப்டம்பர் 15. மற்ற மாவட்டங்களிலெல்லாம் அமைச்சர்கள் செப்டம்பர் 16 தொடக்கினார்கள். 31,000 பள்ளிகளில் 17 லட்சம் பிள்ளைகளுக்கு உணவளித்தார்கள். இன்றைக்கு 39,000 பள்ளிகளில் 20,16,000 குழந்தைகள் காலையில் வயிறார உண்கிறார்கள் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டம், புதுமை பெண் திட்டம். இன்றைக்கு நீங்கள் எண்ணி பாருங்கள், கல்லூரியிலே உங்கள் பெண் பிள்ளைகள் படித்தால் மாதம் 1000 ரூபாய். சிலர் குதர்க்கமாக கேட்கிறார்கள், தங்கம் கொடுத்ததை நிறுத்திவிட்டார்களே என்று. உண்மைதான் நண்பர்களே, தங்கத்தை கொடுத்தால் அதை நாம் பாதுகாக்க வேண்டும், கல்வியை கொடுத்தால் அது நம்மை பாதுகாக்கும். கல்விதான் நம் பிள்ளைகளை பாதுகாக்கும். கல்விதான் நாளைக்கு நம் பிள்ளைகளை உலகத்தில் தலை நிமிர்ந்து நிற்க செய்யும். எனவே இதையெல்லாம் செய்யாத ஒன்றிய அரசு என்ன செய்கிறது? நீங்கள் இந்தியை படி, என்ன ஆக போகிறது இப்போது? இந்தி படித்தவன், இந்தி தெரிந்தவன் வேலை இல்லாமல் இங்கே வந்திருக்கிறான், உண்டா இல்லையா? இங்கே சித்தாளாக வேலை செய்கிறவர்கள் யார்? உணவகங்களிலே மேசை துடைக்கிற பிள்ளைகள் யார்? நான் அவர்களை குறைவாக சொல்லவில்லை, யாராக இருந்தாலும் அவர்களை பிள்ளைகளாக நான் பார்க்கிறேன்.
உணவு முடித்ததற்கு பிறகு ஒரு 8 வயது பையன் வந்து அந்த மேசையை துடைக்கிற போது எனக்கு அந்த பிள்ளை யாராக இருந்தாலும் மனம் கலங்குகிறது. ஏன் அந்த பிள்ளைகள் இங்கே இந்த வேலைக்கு வந்திருக்கிறார்கள்? ஏன் வடநாட்டு இளைஞர்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் பீகாரிலிருந்தும் கொத்து வேலைக்கும் சித்து வேலைக்கும் வந்திருக்கிறார்கள்? அவர்களுக்கு இந்தி தெரியாதா? இந்தி தெரியும், இந்தி மட்டும்தான் தெரியும். அதனால் அவர்கள் வாழ்க்கையில முன்னேற முடியவில்லை, வெறும் சித்தாளாக இருக்கிறார்கள். அறிஞர் அண்ணாவின் கொள்கையால் தமிழும் ஆங்கிலமும் படித்த நம் பிள்ளைகள் உலகம் முழுவதும் இன்றைக்கு கொடி கட்டி பறக்கிறார்கள். உண்டா இல்லையா? இல்லை என்று யாரையாவது சொல்ல சொல்லுங்கள். அமெரிக்காவிலே அந்த மிகப்பெரிய அந்த தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தினுடைய தலைவர் சொன்னார், ஒருவேளை தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் எங்கள் நாட்டை விட்டு போய்விடுவோம் என்று சொன்னால் நான் என் தலைமையகத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போய் விடுவேன் என்று சொன்னார். அந்த பெருமை நமக்கு உண்டு. இன்றைக்கு என்ன ஆயிற்று? அதே அமெரிக்கா என்ன செய்கிறது? இன்றைக்கு இருக்கிற பிரதம மந்திரியும் இந்திய அரசும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நான் சொல்லுவது உண்மை பெரியோர்களே, நீங்கள் படித்திருப்பீர்கள், நீங்கள் செய்தித்தாளிலே பார்த்திருப்பீர்கள். அமெரிக்கர்களை கொத்து, அமெரிக்காவிலிருந்து இந்தியர்களை கொத்து கொத்தாக கைகளிலும் கால்களிலும் விலங்கு மாட்டி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்டா இல்லையா? விலங்குகளோடு வருகிறார்கள். என்ன குற்றம் செய்து விட்டார்கள்? அதுவும் எப்படி? நான் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறேன். 17 மணி நேர பயணம், விமானத்திலே 17 மணி நேரம் அமர்ந்து போவதே சிரமமானது. ஆனால் அங்கே இருக்கிற இந்தியர்கள் எப்படி திருப்பி அனுப்பப்படுகிறார்கள் தெரியுமா? கைகளிலும் கால்களிலும் விலங்கு மாட்டி அசைய முடியாதபடி அனுப்பி வைக்கிறீர்களே, என்ன செய்தார்கள்? அமெரிக்காவிலே கொள்ளையடித்தார்களா? அமெரிக்காவிலே கொலை செய்தார்களா? அமெரிக்காவை சுரண்டினார்களா? தங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட காலத்தை கடந்தும் அங்கே தங்கி இருந்தார்கள் என்பதற்காக நீ திருப்பி அனுப்பு, உரிய மரியாதையோடு அனுப்பு. இந்தியா என்கிற நாட்டை நீ மதித்தால் உரிய மரியாதையோடு அனுப்பு. இதை எதிர்த்து நம்முடைய தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே கேள்வி கேட்கிற போது வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார், கைகளிலும் கால்களிலும் விலங்கு மாட்டி அனுப்புவது அமெரிக்காவின் பழக்கம். என்ன பழக்கம் இது? என்ன நடைமுறை இது? நான் திருப்பி கேட்கிறேன், இங்கே அமெரிக்காவிலே இருந்து வந்தவர்கள் அந்த விசாவின் காலம் கடந்து போய் இந்தியாவிலே இருந்தால் கைகளிலும் கால்களிலும் விலங்கு மாட்டி நீ அமெரிக்காவுக்கு அனுப்பி விடுவாயா? அமெரிக்கா உன்னை என்ன செய்யும் என்று உனக்கு தெரியும். ஆனால் இந்தியர்களை கேட்க நாதி இல்லையே. வந்தவர்கள் யார்? வந்தவர்களிலே பெரும்பான்மையானவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர்கள் என்பது வெட்கக்கேடு இல்லையா அவங்களுக்கு? குஜராத்திலிருந்து வந்திருக்கிறோம் என்று இரண்டு பெரிய மனிதர்கள் தில்லியிலே ஆண்டு கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் மாநிலத்தைச் சேர்ந்த மக்களை அமிர்தசரசிலே பஞ்சாபிலே கொண்டு வந்து கைகால் விலங்குகளோடு இறக்கி விடுகிறார். அந்த அமெரிக்காவிலே போய் நீங்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் வெட்கமில்லாதவர்களாக இருக்கலாம், இந்திய மக்கள் வெட்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டு மக்கள் உணர்ச்சியோடு பொங்கி எழுகிறார்கள் என்பதை எடுத்து காட்டத்தான் இந்தியா போராடுகிறதோ இல்லையோ, தமிழ்நாடு போராடும். நம்முடைய முதல்வர் சொல்லி இருக்கிற செய்தி என்ன? தமிழ்நாடு போராடும் என்பது மட்டுமில்லை, தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கல்வி சிறந்த தமிழ்நாடு, அன்றைக்கும் தமிழ்நாடு தான் கல்வி சிறந்த தமிழ்நாடு, இன்றைக்கும் கல்வி சிறந்த தமிழ்நாடு நம்முடைய நாடுதான். ஆனால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இரண்டு செய்திகளை நாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு பிரதமராக இருக்கிற மோடி 2012 குஜராத்தின் முதலமைச்சராக இருந்தார். அப்போது அவர் கேட்டார், இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அதை தேதியோடு சொல்லி பேசியிருக்கிறார். அன்றைக்கு குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த மோடி அவர்கள் கேட்கிறார், நாங்கள் வரி பணத்தை நிறைய கொடுக்கிறோம், ஆனால் எங்களுக்கு வருகிற பணம் குறைவாக இருக்கிறது. அந்த தில்லி இடத்திலே கையேந்தி நிற்பதற்கு நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா? யார் கேட்டது? மோடி கேட்கிறார். எப்போது கேட்கிறார்? அவர் குஜராத்தின் முதலமைச்சராக இருக்கிற போது கேட்கிறார். எந்த தேதியில் கேட்கிறார்? 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த மோடி தில்லியை பார்த்து என்ன கேட்டார் என்றால், உங்களிடத்திலே கையேந்தி நிற்பதற்கு நாங்கள் பிச்சைக்காரர்களா என்றால், நாங்கள் திருப்பி கேட்கிறோம், இன்றைக்கு தில்லியிலே கையேந்தி நிற்பதற்கு நாங்கள் மட்டும் பிச்சைக்காரர்களா? தமிழ்நாடு என்ன பிச்சை ஏற்கிற மாநிலமா? இங்கே கல்வி கற்காத பிள்ளைகள் உண்டா? கிராமத்திலே இருந்து வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். கிராமத்திலே இருந்து வந்திருக்கிற தாய்மார்களே சொல்லுங்கள், உங்கள் வீட்டு பிள்ளைகள் பெண்ணோ ஆணோ பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இன்றைக்கு இருக்கிறார்களா? ஆனால் ராஜஸ்தானில் என்ன நிலை, பீகாரில் உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிலை? கடந்த ஜனவரி மாதம் ராஜஸ்தானில் 10 நாட்களில் 420 பள்ளிகளை மூடியிருக்கிறார்கள். ராஜஸ்தானில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிற ஒவ்வொரு செய்தியும் அன்றாடம் செய்தித்தாளில் வந்து கொண்டிருக்கிற செய்திகளை சொல்லுகிறேன். இன்னொன்றையும் நான் குறிப்பிடுகிறேன். சமஸ்கிருதத்தை இந்தியை நீங்கள் தூக்கி பிடிக்கிறீர்களே, சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் எத்தனை பேர்? இந்த கணக்கை இந்திய அரசு தந்திருக்கிற கணக்கை சொல்லுகிறேன். 2011ஆவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 21 கணக்கெடுப்பு எடுக்கவில்லை. 2011ஆவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் 24,861, 25,000 பேர் கூட இல்லை. நாம் எவ்வளவு பெரியவர்களே? 8 கோடிக்கு மேல் எழுந்து நிற்கிற மக்கள் தொகையை கொண்ட நாடு தமிழ்நாடு. சமஸ்கிருதம் எத்தனை பேருக்கு தாய்மொழி? 25,000க்கும் குறைவாக. ஆனால் அந்த மொழிக்கு அவ்வளவு மதிப்பு உண்டு. வெறும் 25,000 பேர் பேசுகிற மொழிக்கு நீங்கள் அரசிலிருந்து நிதியை கொட்டி கொடுப்பீர்கள். நான் தமிழை கூட விட்டு விடுகிறேன். ராஜஸ்தானி மொழியை எத்தனை பேர் பேசுகிறார்கள்?
ராஜஸ்தானி மொழியை 2,57,00,000 பேர் பேசுகிறார்கள். ஆனால் ராஜஸ்தானி மொழிக்கு இன்றைக்கு 8வது அட்டவணை என்று சொல்லப்படுகிற இந்திய மொழிகள் என்று சொல்லப்படுகிற 22 மொழிகளில் கூட இடமில்லை. நான் தமிழுக்காக மட்டும் பேசவில்லை, ஜனநாயகத்துக்காக பேசுகிறோம். இப்போதும் நான் இந்த கூட்டத்தில் சொல்லுகிறேன், இது ஒரு சாதாரண கூட்டம்தான், ஆனாலும் அழுத்தம் பெற வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த 22 மொழிகளின் பட்டியலிலிருந்து சமஸ்கிருதத்தை நீக்குங்கள், ராஜஸ்தானியை சேருங்கள் என்பது ஒரு ஜனநாயக கோரிக்கை. ராஜஸ்தானிக்காக மட்டுமல்ல, குஜராத்திக்காக மட்டுமல்ல, அவரவர் உரிமையை அவரவருக்கு கொடுங்கள். தமிழ் மண்ணுக்கு எது தேவையோ அதை நாங்கள் முடிவு செய்வோம். தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை என்று முடிவு செய்வதற்காகத்தான் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசுக்கு நீங்கள் முடிந்தால் உதவி செய்யுங்கள், இல்லை தொல்லை கொடுத்து பார்ப்பதென்றால் பாருங்கள். அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பார்த்து விட்டார்கள், தமிழ்நாட்டின் கல்வி உயர்வை பார்த்து விட்டார்கள், தமிழ்நாட்டின் தொழில் நிலவரத்தை பார்த்து விட்டார்கள், தமிழ்நாட்டின் போர்க்குணத்தையும் பார்க்க வேண்டும் என்று மோடியும் அமித்ஷாவும் விரும்பினால் தமிழ்நாடு எழும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வென்றே தீரும். நன்றி, வணக்கம்.